வணக்கம். உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே, ஜோதிட அபிமானிகளே, இந்த தேடலில் இன்றைய தடைகள் பற்றி மீனராசி, முக்கியமாக மீனராசி மீன லக்னம் பற்றி நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டுள்ளோம். பிரபஞ்சத்தின் அருளாலும் நவகிரகங்கள் அருளாலும் மாதா பிதா குரு தெய்வ அனுகிரகத்தால் நாம் தங்களை இன்ற பதிவில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. சூரியனுக்கு அடுத்தபடியாக புதனும், புதனுக்கு அடுத்தபடியாக சுக்கிரனும், சுக்கிரனுக்கு அடுத்தபடியாக நாம் பூமியும் சந்திரனும், அதற்கு அடுத்தபடியாக செவ்வாயும் மற்றும் பூமி, அதற்கு அடுத்தபடியாக சனி குரு என்ற வரிசையில் வானமண்டலத்தில் சஞ்சரித்து கொண்டுள்ளன. இதன் அனைவரும் அறிந்தது, ஜோதிட ஆர்வலர்களும் அறிந்தது. பூமியிலிருந்து சூரியனுடைய குறுக்களவு 8,65,000 மைல்கள். இது பூமியிலிருந்து 9.30 கோடி மைல் தூரத்தில் இருக்கிறது. புதனுடைய குறுக்களவு 3600 மைல்கள். இது சூரியனிலிருந்து 3.6 கோடி மைல் தூரத்தில் இருக்கிறது. சுக்கிரனுடைய குறுக்களவு 7700 மைல்கள். இது சூரியனிலிருந்து 6.72 கோடி மைல் தூரத்தில் இருக்கிறது. சந்திரனுடைய குறுக்களவு 2.160 மைல்கள். இது சூரியனிடமிருந்து 9.05 கோடி மைல் தூரத்தில் இருக்கிறது. பூமியின் குறுக்களவு 7.926 கோடி மைல்கள். இது சூரியனிலிருந்து 9.30 கோடி மைல் தூரத்தில் இருக்கிறது. அங்காருடைய குறுக்களவு 4200 மைல்கள். இது சூரியனிடமிருந்து 14,015 கோடி மைல் தூரத்தில் இருக்கிறது. குருவின் குறுக்களவு 88.7 மைல் தூரம். இது சூரியனிலிருந்து 48.30 கோடி மைல் தூரத்தில் இருக்கிறது. சனியின் குறுக்களவு 75,100 கோடி மைல்கள். இது சூரியனிலிருந்து 88.6 கோடி மைல் தூரத்தில் இருக்கிறது. நவகிரகங்கள்: புதன் சூரியனை ஒரு முறை சுற்றி வர 88 நாட்களும், சுக்கிரன் சூரியனை சுற்றி வர 220 நாட்களும், பூமி சூரியனை சுற்றி வர 369 நாட்களும், செவ்வாய் அங்ககாரன் சூரியனை சுற்றி வர 687 நாட்களும், குரு சூரியனை சுற்றி வர 4320 நாட்களும், சனி சூரியனை சுற்றி வர 10,800 நாட்களும், சந்திரன் பூமியை ஒரு முறை சுற்றி வர 27.25 நாட்களும், ராகு கேதுக்கள் 6480 நாட்களும் ஆகின்றன. கிரக வலிமைகளில் தத்தம் ஆட்சி வீடுகளில் வலிமை பெற்று முதலிடத்தில் இருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக தான் உச்சம் மற்றவை. ஜோதிடமும் ஆன்மீகம் ஜோதிடர்களும் என்ற பதிவை இன்று நாம் காண இருக்கின்றோம். இதில் நாம் பரிகாரங்கள் பற்றி கூறும் பொழுது ஜோதிடர்கள் அனைவரும் பரிகாரங்கள் நாம் பயணம் செய்த சமயத்தில் எமக்கு அருகில் உட்கார்ந்தவர் பரிகாரத்தை பற்றி அந்த ஒரு வாடிக்கையாளரிடம் பேசி கொண்டிருந்தது தற்செயலாக என் காதில் விழுந்தது. எனவே பரிகாரங்களும் உண்மையாக பரிகாரங்களும் செய்வதால் இந்த பூமியில் உள்ள இந்த நவக்கோள்கள் இத்தனை ஆயிரம் கோயில் மைல்களுக்கு அப்பால் உள்ள ஒரு ஒளிக்கற்றைகள் நம்ம வந்து சேர எவ்வளோ நேரம் ஆகும் என்பது அனைவரும் அறிந்தது. எனவே பரிகாரங்களும் விழிப்புணர்வும் என்றும் அவரவர்களுடைய சிந்தனைக்கு ஆட்பட்டது. எனவே பரிகாரங்களினால் மட்டும் கிரகங்களை மாற்றி அமைக்க முடியாது. எனவே அந்த ஒளிக்கற்றைகள் நம்ம பூமியில் இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளையும் வந்து அடைய அதனுடைய தூரங்களை நம்ம ஆரம்ப நில பதிவில் பார்த்தோம். எனவே அந்த ஒளிக்கற்றைகள் நம்ம வந்து அடைய எவ்வளோ நேரம் எவ்வளோ நாட்கள் ஆகும் என்பது புரிந்து கொண்டு, எனவே அவரவருடைய கர்மாவை பூர்த்தி செய்ய இந்த பிரபஞ்சத்தில் பிறவி எடுத்ததன் நோக்கம் முடிவடைந்தவுடன் அவரவர்கள் கர்மாவை அனுபவித்து அவரவருடைய கர்மா முடிவு பெற்றதும் இந்த பிரபஞ்சத்திலிருந்து வெளியேறுகிறோம் என்பது உண்மை. எனவே தேடலில் தடைகளும் தோற்றங்களும் ஏற்படும். தேடலில் பல தடைகள் ஏற்படும். தடைகள் இருந்தால்தான் வாழ்க்கை, தடைகள் என்றால் வாழ்க்கை இல்லை. எனவே போராட்டமே வாழ்க்கை. எனவே பிரபஞ்சத்தின் தேடலில் வரக்கூடிய தடைகளிலும் நமக்கு கிடைக்கக்கூடிய அனுபவங்களே தோற்றங்களும் நம்மை பட்டை தீட்டுகின்றன. எனவே அவரவர்களுடைய வாழ்வியலில் அவரவருடைய மனசாட்சிக்கு உள் தேடுங்கள். அவரவருடைய தோற்றங்களின் விழிப்புணர்ச்சி வழியிலும் வழிகாட்டிகள் கண்டிப்பாக கிடைக்கும் என்ற உறுதியான ஒரு முடிவுடன் தொடர்ந்து எம்மை பின்பற்றி வரும் அனைத்து ஜோதிட ஆர்வலர்களும் ஜோதிட நண்பர்களும் பல தகவல்களை தங்களுக்கு பரிமாறிக்கொண்டுள்ளேன். எம்மை பின்பற்றி பயனடைய அன்புடன் வேண்டுகிறேன். எனவே இந்த ஒரு பதிவில் எமக்கு அன்றாட கிடைக்கக்கூடிய தகவல்களின் அடிப்படையில் என்னுடைய பதிவுகள் உள்ளன என்பதை பெருமகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அதிகபட்சமாக பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எமக்கு கிடைக்கும் கருத்துக்களையே உங்களிடம் நான் பகிர்ந்து கொண்டுள்ளேன் என்ற உண்மையையும் கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். எனவே அன்றாடம் என்னுடைய பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கிடைக்கக்கூடிய தகவல்களை உங்களுடன் பரிமாறுவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். விரைவில் அருள் வாக்கு என்ற ஒரு பகுதியை துவக்கலாமா அல்லது நேரலையில் சந்திக்கலாமா என அதனால் தனம் பாக்கியம் தனபாக்கியம் 2, 9க்குள்ள பிரச்சனைகளை சந்தித்து மீன் பிடிக்க தூண்டிலில் இரை அவசியம் தேவை. தூண்டில் மட்டும் வைத்துக்கொண்டு மீன் பிடிக்க முடியாது. எனவே தூண்டிலில் இரை இருந்தால்தான் தூண்டிலில் மீன் விழும். எனவே அந்த ஒரு தேடலில் அந்த வசதிகளை எமக்கு கிட்டியவுடன் உங்களை நேரலையிலோ அல்லது அருள்வாக்கு நிகழ்ச்சிகளையோ விரைவில் சந்திக்க எத்தனித்துள்ளேன். அது மாதா பிதா குரு தெய்வம் அந்த வரிசையில் அவர்களுடைய சித்தம், நம் கையில் எதுவும் கிடையாது. எனவே தொடர்ந்து ஆதரவு உலகெங்கிலும் உள்ள ஜோதிடர்கள் தொடர்ந்து ஆதரவு அளிக்கும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொண்டு எம்மை பதிவுகளை பின்பற்றி நீங்கள் பயனடைய அன்புடன் வேண்டுகிறேன். ஒரு தொடர்ச்சியான ஒரு பாடப்பயிற்சியாகவோ அல்லது வகுப்பாகவோ இல்லாமல் அன்றாடம் கிடைக்கக்கூடிய பிரம்ம முகூர்த்தத்தில் கிடைக்கக்கூடிய நிகழ்ச்சிகளின் தூண்டுதலையே உங்களை சந்தித்து கொண்டு உள்ளதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். எனவே என்னுடைய தேடல்களில் தற்பொழுது 137 பகுதிகள் முடிவு பெற்றுள்ளன. எனவே தேடல்கள் தொடரும். தேடல்களை எமக்கு கிட்டியவை உங்களுடன் கண்டிப்பாக பகிர்ந்து கொண்டுள்ளேன், பயனடையவும். எனவே இந்த பிரபஞ்சத்தில் ஆறறிவுள்ள மனித பிறவி எடுத்ததற்கு அனைவரும் பிரபஞ்சத்திற்கும் நவக்கோள்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் நன்றி கூறி நேர்மையான நல்ல வழியில் அல்லது பரிசுத்தமான ஒரு வழியில் நாம் செல்லும் பொழுது நமக்கு கிடைக்கக்கூடிய அனைத்தும் கிட்டும் என கூறி இன்றைய பதிவை இத்துடன் நிறைவு செய்கிறேன். தொடரும், வளரும், பின்பற்றவும். வணக்கம், நன்றி.